vairamuthu தங்கமான ஆளு, அவர் ஏமா இப்படிலாம் பேசுற அப்படின்னு நல்லா பேசிக்கிட்டு இருந்த gangai amaran பாத்தீங்கன்னா சடனா அப்படி ஒரு பேச அந்நியன் மாதிரி ஒரு செகண்ட் மாறி அப்படியே vairamuthu அவர்களை பயங்கரமா வந்துட்டு திட்டி தீர்த்து இருக்காரு. முக்கியமா பாத்தீங்கன்னா vairamuthu நல்ல கலைஞர் தான், நல்ல கவிஞர் தான், ஆனா நல்ல மனிதர் கிடையாது அப்படின்ற மாதிரியும் அப்படிதான் gangai amaran அவர்கள் vairamuthu அவர்கள் குறித்து ஒரு விமர்சனத்தையும் முன் வச்சிருக்காரு. இதுக்கு என்ன காரணம், என்ன நடந்தது அப்படின்றத இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ vairamuthu அவர்களுடைய பெயர் வந்துட்டு ரொம்பவே பிரபலமா இருக்கு. ஒரு பக்கம் ஏற்கனவே வந்துட்டு அப்படிதான் அந்த பாடல் வரிகள்ல இருந்து நிறைய படத்துங்களுடைய தலைப்புகள்லாம் வந்து நீங்க யூஸ் பண்றீங்க, அதுக்கு என்கிட்ட வந்து யாராவது வந்து ஒரு வார்த்தையாவது கேட்டீங்களா, கேட்கறது ஒரு நாகரிகமான ஒரு விஷயம் தானே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சோ vairamuthu அவர்கள் ஒரு பக்கம் வந்துட்டு சோசியல் மீடியால வைரலா இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சின்மயி அவர்களுடைய பெயர் வந்துட்டு ரொம்பவே அடிபட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தக் லைஃப் படத்துல அவங்க பாடிய ஒரு பாடல் தான் முத்தமழை. இந்த ஒரு பாட்டு வந்து ரெண்டு வெர்ஷனா வந்து ரிலீஸ் பண்ணிருந்தாங்க. அதுல ஒரு வெர்ஷன் சின்மயியுடைய வெர்ஷன் வந்து ரசிகர்கள் கிட்ட நல்ல ஒரு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வாங்குச்சு. நிறைய பேர் வந்துட்டு சின்மயியுடைய வாய்ஸ் வந்து கேட்கும்போது உண்மையே ஃபீல் குட்டா இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சோ இதுக்கு நிறைய பேர் சொன்னது என்னன்னா இப்பதான் சின்மயியுடைய அருமை தெரியுதா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்ல சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா கொஞ்ச காலம் வந்து அவங்க சினிமா விட்டு விலகுற மாதிரியான சுச்சுவேஷன் வந்துருந்தது மீட்டு விவகாரம் போது. அப்ப என்ன நடந்தது அப்படின்னா vairamuthu அவர்கள் மீது அடுக்கடுக்கா நிறைய விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க மீட்டு விவகாரத்துல சின்மயி அவர்கள். சோ அதுக்கப்புறம் அவங்க சினிமால இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. சோ நிறைய வந்துட்டு அவங்க பாடல்கள்லாம் பாடாமலே இருந்தாங்க. இப்போ இந்த தக் லைஃப் படத்துல இருந்து பயங்கரமா வந்து ஹிட் ஆகி நிறைய ரசிகர்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க இவங்கள அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் gangai amaran மற்றும் சின்மயி இவங்க வந்துட்டு ஒரு இன்டர்வியூ வந்துட்டு கலந்துக்கிறாங்க. அந்த இன்டர்வியூல gangai amaran அவர்கள் கிட்ட வந்துட்டு ஒரு கொஸ்டின் வந்து கேட்கப்படுது. என்னன்னு பாத்தீங்கன்னா அப்படிதான் வந்துட்டு vairamuthu அவர்கள் மீது சின்மயி நிறைய அடுக்கடுக்கான புகார்கள்லாம் வந்து வைக்கிறாங்க, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது vairamuthu நல்ல மனுஷன் தானமா, அவர் ஒரு நேர்மையான ஆளு, கண்ணியமான ஆளு, அவரை பத்தி இந்த மாதிரிலாம் நீ வந்து சொல்றது சரியாமா அப்படின்ற மாதிரி ரொம்பவே சிரிச்சா மாதிரியே அந்த ஒரு பதில சொல்லியிருக்காரு. இதுல இருந்து தெரியுது அவர் வேற ஏதோ சொல்ல வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட்டு தொடர்ந்து என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா நாங்க நல்ல நண்பர்கள் தான், ஆனா வந்துட்டு ஆஹ் நண்பர்கள் அப்படின்றதுக்காக நாங்க வந்துட்டு அவங்க செய்யற ஒரு தப்புக்கு வந்து துணை போக முடியாது, அதை சுட்டி காட்டாம இருக்க முடியாது, கண்டிப்பா சுட்டி காட்டி தான் ஆகணும். vairamuthu வந்துட்டு அந்த நேரத்துல பண்ணது எல்லாமே ரொம்பவே தப்பு தான். ஒரு பொண்ணு வந்துட்டு தனக்கு பிரச்சனை அப்படின்ற ஒரு குரல் கொடுக்கறப்ப அதுக்கு ஆதரவா நம்ம நிக்கிறது தான் சரியா இருக்கும். சின்மயி வந்துட்டு ஒரு பிரச்சனைன்னு சொல்றப்ப நான் சின்மயி பக்கம் நிக்கிறது தான் சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் என்னைக்குமே வந்துட்டு vairamuthu அவர்கள் செஞ்ச மாதிரி யாருமே செய்யக்கூடாது, அது ரொம்பவே தவறு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. சோ வந்துட்டு வைரமுத்துவை முக்கியமா வந்துட்டு ஒரு லைன் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. vairamuthu நல்ல கவிஞர் தான், நல்ல வந்துட்டு ஒரு கலைஞர் தான், ஆனா வந்துட்டு நல்ல மனிதர் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வந்துட்டு மென்ஷன் பண்ணிருக்காரு. இதை பார்த்துதான் நிறைய ரசிகர்கள் பாத்தீங்கன்னா gangai amaran மனசுக்குள்ள ரொம்ப நாளா வச்சிருந்த வெஞ்சன்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
முக்கியமா வந்துட்டு இதுக்கு வேற ஒரு காரணமும் சொல்றாங்க. அதாவது சின்மயி பக்கம் நான் நிக்கிறேன், அதாவது சின்மயிக்கு சப்போர்ட்டிவா நிக்கிறேன், இது ரொம்பவே தப்பு அப்படின்னு அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ அவர் சொன்னாலுமே கூட இன்னொரு பக்கம் ரசிகர்களா சொல்றது என்னன்னா, இளையராஜா அவர்களுக்கும் வைரமுத்துக்கும் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதாவது காப்புரிமம் பிரச்சனையில வந்துட்டு ஏற்கனவே நடந்திருந்து அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பிரச்சனையில தன்னுடைய அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ற விதமா gangai amaran அவர்கள் ஏற்கனவே இளையராஜா வந்துட்டு நிறைய வந்துட்டு ஒரு போஸ்ட்லாம் போட்டதா இருக்கட்டும், vairamuthu அவர்களை குறிப்பிட்டு நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாரு. சோ இதே மாதிரி இப்போ gangai amaran வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதனால அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ற விதமா gangai amaran இப்படிலாம் பேசியிருக்காரா அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு கொஸ்டின் ஆடியன்ஸ் சைட்ல இருந்து கேட்டுட்டு வருது. சோ gangai amaran vairamuthu அவர்கள் குறித்து சொன்ன இந்த ஒரு கருத்து குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எத்தனை கருத்து அப்படின்னு கேக்குறீங்களா? மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க. Thank you.